வணக்கம் நண்பர்களே. ஒரு நல்ல குணம், ஒரே ஒரு நல்ல குணம் மட்டும் மனசுல இருந்துச்சு அப்படின்னா அந்த நல்ல குணம் என்ன செய்யும் தெரியுமா? அப்படியே டிராவல் பண்ணி அடுத்து ஒரு நல்ல குணம், அடுத்து ஒரு நல்ல குணம், இப்படி பல வேர்ச்சூஸ், நல்ல குணங்களை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருங்க. உதாரணம், நம்ம மனசுல அன்பு என்ற நல்ல குணம் ஒண்ணு இருந்தா போதுங்க. அன்பு. ராமானுஜர் சொல்றாரு, யார் உண்மையான வைஷ்ணவன் அப்படின்னாக்கா, ஏழையை பார்த்தவுடன் இரக்கம் மனசுல ததும்பி நிரம்பி கண்ணீர் வந்துச்சுன்னா அவன் வைஷ்ணவன். அவன் தான் உண்மையான வைஷ்ணவன். ஒவ்வொரு சனிக்கிழமையும் கோயிலுக்கு போனவன் வைஷ்ணவன் தான். ஆனால் உண்மையான வைஷ்ணவன் இவன் தான். கண்ணில் யாருக்கு கண்ணீர் வருகிறதோ ஏழையை பார்த்து விட்டு. நண்பர்களே, இந்த அன்பு இருந்துச்சுனாக்கா நம்ம ரோட்ல நடந்து போகும்போது ஒரு ஏழையை பார்க்கிறோம், பசியில துடிக்கக்கூடிய குழந்தைய பார்க்கிறோம், நிச்சயமாக நம்ம உதவி செய்வோம். சேவை, அன்பு சேவையை உருவாக்குகிறது. சேவை எப்படி தெரியுமா வருது? தியாக உணர்வில் இருந்து வருகிறது. It comes from self sacrifice. அந்த தியாக உணர்வு மனசுல நிறைஞ்சிருந்தா ஒரு மனுஷன் செல்ஃப் ரியலைசேஷன், தன்னை உணர்ந்துருவான். தன்னை உணர்ந்துருவான் அப்படின்னா என்ன அர்த்தம்? தான் கிட்ட பகவான் இருக்கிறாரு. We are all the children of immortal bliss. நாம் பகவானின் சிதறல்கள் அப்படின்ற மிகப்பெரிய உண்மையை உணர்ந்து கொள்ளுவான். செல்ஃப் ரியலைசேஷன். செல்ஃப் ரியலைசேஷன் வந்துருச்சு, எட்டர்னல் பிளிஸ். அது பேரானந்தம், பேரின்பம், பேரறிவு நெஞ்சு முழுசும் நிறைஞ்சிருங்க. ஆக அன்பு இருந்தா அன்பு நம்மளை எங்க கூட்டிட்டு போகுது? சேவைக்கு அழைச்சிட்டு போகுது. சேவை எங்க அழைச்சிட்டு போகுது? செல்ஃப் சாக்ரிஃபைஸ், தியாகத்துக்கு அழைச்சிட்டு போகுது. தியாகம் எங்கே அழைச்சிட்டு போகுது? செல்ஃப் ரியலைசேஷன், நாம நம்மளை உணர்ந்து கொள்வது. செல்ஃப் ரியலைசேஷன் எங்க கொண்டு போகுது? எட்டர்னல் பிளிஸ், பேர் ஆனந்தத்திற்கு அழைத்து செல்கிறது. இதை தன்னுடைய பியூட்டிஃபுல் இங்கிலீஷ் வெர்ஸ்ல இந்த தீமை சொன்னவர் doctor Subramaniam ji, now chancellor, S Vyasa university, our mentor, our adviser. Fulfilment of love is service. Finale of service is self sacrifice. Fruition of self sacrifice is self realization. Fruit of self realization is eternal bliss. இதுதாங்க. ஒரு குளத்துல நிறைய கொடி இருக்கு. ஒரு கொடியை பிடிச்சு இழுத்தோம்னாக்கா எல்லா கொடியும் வந்துடும். தாயுமானவர் சொல்றாரு, ஒரு நல்ல குணம், லவ், அன்பு, அது சர்வீஸுக்கு கொண்டு போகுது. Service self sacrifice, self sacrifice self realization, self realization eternal bliss. Thank you.